இந்திரன் ஒரு மிகப்பெரிய ஒரு அசுரனை வதம் செய்வதற்கு போருக்கு போறார். இந்த அசுரனை அழிக்க எனக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு பெரும் ஆயுதத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். அப்போ அவர் சொல்றாரு, அந்த பெரும் ஆயுதம் அப்படிங்கிறது ததீச்சி அப்படிங்கிற முனிவருடைய முதுகுத்தண்டு. ஏன்னா அவர் ஒருத்தர் தான் சிவநாமத்தை சொல்லி அவருடைய உடலை வஜ்ரமாக்கி வைத்திருக்கிறார். அவருடைய முதுகுத்தண்டை இரவலாக வாங்கி செய்த ஆயுதம் தான் வஜ்ராயுதம். அப்போ அந்த வஜ்ராயுதம் செய்யும் போது உதிர்ந்த சில துளிகளிலிருந்து முளைத்து வந்த தாவரம் தான் பிரண்டை. அதுக்குனால தான் அதுக்கு வஜ்ரவல்லி அப்படிங்கிறது பெயர். பிரண்டை துவையலை கலவை சாதத்தோடு சேர்த்து நாம் சாப்பிட ஆரம்பிக்கும் போது அந்த வாதம் சார்ந்த, வயிறு உப்புசம் சார்ந்த, பசியின்மை சார்ந்த, பெருங்குடல் வாதம் சார்ந்த, மலச்சிக்கல் சார்ந்த நோய்கள் நம்மை விட்டு போய்விடுவதை பார்க்க முடியும். அதனால தான் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, பிரண்டையை முதல்ல செடியிலேருந்து பறித்து புளி, உப்பு, மஞ்சள் கலந்த நீரில் எடுத்து அதில் பிரண்டையை ஊற வச்சு 1 மணி நேரம் 2 மணி நேரம் வெயிலில் வச்சுருவாங்க. பிரண்டைய உணவுல சேர்த்தா நமக்கு 10 பலன் நல்ல பலன் கிடைக்கும். செரிமானம் சீராக இருக்கும், வயிறு உப்புசம் இருக்காது, ஈரல் செயல்பாடு சீராக இருக்கும், பித்தப்பையில கற்கள் ஏற்படாது, பெருங்குடல் சார்ந்த நோய்கள் ஏற்படாது, மலச்சிக்கல் ஏற்படாது, எலும்புகளுடைய பலம் நன்றாக இருக்கும். நம்ம டாக்டர் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவு மருத்துவம் நலமா நலமே இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. பொதுவாக கிராமங்கள் நகரங்கள் அப்படிங்கிற வித்தியாசம் இல்லாமல் வீட்டு தோட்டங்களில் கூட இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தாவரம் தான் பிரண்டை. ஆனால் பிரண்டையுடைய பயன் என்ன அப்படிங்கிறது தெரியாமல், பிரண்டைக்கு வஜ்ரவல்லி அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்கிறது கூட தெரியாமல் நம்மில் நிறைய பேர் அதை பயன்படுத்துகிறோம். ஒரு பக்கம் பிரண்டை அப்படின்னாலே சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தாலும் கூட, இன்னொரு பக்கம் பிரண்டை அப்படின்னாலே ஐயோ அதை தொட்டாலே அரிப்பு வருமே, அதை சாப்பிட்டாலே அரிப்பு வருமேன்னு கவலைப்படுறவங்க நம்ம நிறைய பேர் இருக்கோம். உண்மையிலே பிரண்டனா என்ன தெரியுமா? வஜ்ரவல்லி அப்படிங்கிற பெயர் அதற்கு ஏன் வந்தது தெரியுமா? பிரண்டையுடைய புராணம் என்ன தெரியுமா? இந்திரன் ஒரு மிகப்பெரிய ஒரு அசுரனை வதம் செய்வதற்கு போருக்கு போறார். அவர்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விதமான ஆயுதங்களும் செயல்படாமல் போய்விடுகிறது. அந்த அசுரனை அவரால் அழிக்கவே முடியல. அப்ப சிவனை நினைத்து அவர் கடும் தவம் செய்து, இந்த அசுரனை அழிக்க எனக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு பெரும் ஆயுதத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். அப்போ அவர் சொல்றாரு, அந்த பெரும் ஆயுதம் அப்படிங்கிறது ததீச்சி அப்படிங்கிற முனிவருடைய முதுகுத்தண்டு. ஏன்னா அவர் ஒருத்தர் தான் சிவநாமத்தை சொல்லி அவருடைய உடலை வஜ்ரமாக்கி வைத்திருக்கிறார். அந்த முதுகுத்தண்டை நீ தானமாக பெற்று அதிலிருந்து செய்யக்கூடிய அந்த ஆயுதத்தை கொண்டு இந்த அசுரனை நீ அழிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றார்.
அப்போ இந்திரன் ததீச்சி முனிவரை சந்தித்து லோக க்ஷேமத்துக்காக அவருடைய முதுகுத்தண்டை இரவலாக வாங்கி செய்த ஆயுதம் தான் வஜ்ராயுதம். அப்போ அந்த வஜ்ராயுதம் செய்யும்போது உதிர்ந்த சில துளிகளிலிருந்து முளைத்து வந்த தாவரம் தான் பிரண்டை. அதுக்குனால தான் அதுக்கு வஜ்ரவல்லி அப்படிங்கிறது பெயர். இன்னொரு காரணமும் மருத்துவ ரீதியாக சொல்கிறாங்க. இந்த வஜ்ரவல்லிங்கிறது எப்படின்னா, உடைக்க முடியாத ஒரு நொறுக்க முடியாத ஒரு பொருள் எதுன்னு கேட்டிங்கன்னா வைரம் தான். வைரத்தை வைரத்தால் தான் அறுக்க முடியுமே தவிர வேற உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த பொருளுமே வைரத்தை உடைக்கவோ நொறுக்கவோ கீறல் உண்டாக்கவோ கூட முடியாது. எலும்புகளை அந்த அளவுக்கு பலப்படுத்தும் அப்படிங்கிறதுனால தான் பிரண்டைக்கு வஜ்ரவல்லி அப்படிங்கிற இன்னொரு பெயரும் இருக்கிறத பார்க்கணும். அப்போ பிரண்டைனா நமக்கு ஞாபகம் வர வேண்டியது என்ன? எலும்புகளை பலமாக்கக்கூடிய சக்தி இருக்கிறதுனால தான் அதற்கு பெயர் வஜ்ரவல்லி. அப்போ நம்ம எல்லாரும் வாரம் ஒரு முறையாவது பிரண்டையை உணவில் சேர்க்க வேண்டிய அவசியம் உண்டாங்கிற கேள்விக்கான பதில் நிச்சயமாக உண்டு. ஒரு காலங்கள்லாம் பார்த்தோம்னா சனிக்கிழமை அன்று பொதுவாக கிராமங்களில் யார் வீட்டுக்கு நீங்கள் போனாலும் அன்னைக்கு அந்த கலவை சாதம்னு சொல்லக்கூடிய புளி சாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், ரொம்ப லகுவான உணவு தான் இருக்கும். அந்த லகுவான உணவுக்கு கூடுதலாக பதார்த்தமாக பெரும்பாலான வீடுகளில் நான் பார்த்துருக்கேன், அக்ரஹாரங்கள் இருக்கக்கூடிய வீடுகளில் பார்த்துருக்கேன், அன்றைக்கு உணவு வெறும் இந்த கலவை சாதத்தோடு கூடி இருக்கக்கூடிய பிரண்டை துவையல் தான். ஏன் அப்படின்னா வயிற்றில் இருக்கக்கூடிய வாதத்தை குறைக்கக்கூடிய ஒரு அழகான தன்மை இருக்கிறதுனால. சனிக்கிழமையன்று பொதுவாக கலாச்சாரமாக ஒரு பொழுது விரதம்னு சொல்லக்கூடிய காலை உணவை தவிர்த்து மதிய உணவு சாப்பிடுகின்ற ஒரு நிலையில வயிற்றில் இருக்கக்கூடிய வாதத்தை குறைத்து செரிமானத்தை சீராக்கக்கூடிய ஒரு அபூர்வ சக்தி இருக்கிறதுனால தான் கலவை சாதங்களோடு பிரண்டை துவையலை சேர்த்து சாப்பிடுகின்ற ஒரு கலாச்சாரம் நம்மிடம் இருந்த கலாச்சாரம்னு சொல்லலாம். பிரண்டை துவையலை கலவை சாதத்தோடு சேர்த்து நாம் சாப்பிட ஆரம்பிக்கும் போது அந்த வாதம் சார்ந்த, வயிறு உப்புசம் சார்ந்த, பசியின்மை சார்ந்த, பெருங்குடல் வாதம் சார்ந்த, மலச்சிக்கல் சார்ந்த நோய்கள் நம்மை விட்டு போய்விடுவதை பார்க்க முடியும். பொதுவாக இன்றைக்கெல்லாம் அப்பளம்னு சொல்கிறோம். இன்றைக்கெல்லாம் குழந்தைகளுக்கு பிடித்த சிறந்த உணவு இது, எண்ணெயில் பொரிக்கக்கூடிய அப்பளம். ஆனால் பெரியவங்க யாராவது நம்ம ஒரு அப்பளத்தை சாப்பிட்டோம்னா என்னாகும்? வயிறில் பெரிய அளவு உப்புசம் ஏற்பட்டு ஐயோ ஏண்டா சாமி நான் அப்பளம் சாப்பிட்டேங்கிற அளவுக்கு கஷ்டப்பட வேண்டிய ஒரு நிலை வரதை பார்க்கணும். அப்போ இந்த அப்பளத்தை அந்த காலத்தில் எப்படி பயன்படுத்துவாங்க? உளுந்தை போட்டு உரலில் போட்டு இடித்து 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 அது கூட பிரண்டை சாறை சேர்த்து அப்பளம் செய்வாங்க. ஏன்? உளுந்து செரிக்க முடியாத ஒரு உணவு, அதோட பிரண்டையை போட்டு அரைத்து செய்யக்கூடிய அப்பளம். அந்த அப்பளத்தை நம்ம கூடுதலாக எண்ணெயிலிட்டு சாப்பிட்டாலும் நெருப்பில் சுட்டு சாப்பிட்டாலும் கூட உடல்ல வாதம் சார்ந்த, குடல் வாதம் சார்ந்த நோய்களற்ற ஒரு ஆரோக்கிய நிலை இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அப்போ யோசிச்சு பாருங்க, ஏன் நம்ம முன்னோர்கள் பிரண்டையை வீட்டிலேயே வைத்திருந்தார்கள்? புரியுதா உங்களுக்கு?
ஆனால் பிரண்டையை தொடும்போது அரிக்குதே சார், சாப்பிடும்போது அரிக்குதே சார், நம்ம என்ன பண்ணுறது? பொதுவாக பிரண்டை கள்ளி வகை சார்ந்த ஒரு தாவரம். கள்ளி வகைனா நம்ம சப்பாத்தி கள்ளி பார்க்குறோம், பைனாப்பிள் பார்க்குறோம், டிராகன் ஃப்ரூட் பார்க்குறோம். இது எல்லாமே கள்ளி வகை தாவரங்கள். இந்த கள்ளி வகை தாவரங்களுக்கு இருக்கக்கூடிய குணம் என்னென்னா, அதை அவை காப்பாற்றி கொள்வதற்காகவே சில அமிலங்களை சுரக்கிறத பார்க்குறோம். ஏன்னா மாடு சாப்பிடக்கூடாது, ஆடு சாப்பிடக்கூடாது, மற்ற மிருகங்கள் சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக இயற்கை அதற்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதம் தான் இந்த ஒரு அமிலம். அப்போ நம்ம எப்படி அதை சாப்பிட்றது? அதனால தான் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, பிரண்டையை முதல்ல செடியிலேருந்து பறித்து புளி, உப்பு, மஞ்சள் கலந்த நீரில் எடுத்து அதில் பிரண்டையை ஊற வச்சு 1 மணி நேரம் 2 மணி நேரம் வெயிலில் வச்சுருவாங்க. இந்த புளித்தண்ணீரில் வைத்த பிரண்டையை நீங்கள் எடுத்து சமையல் செய்து தொட்டு புழங்கும் போது உங்களுக்கு எந்த விதமான அரிப்பு வருவதையும் நீங்கள் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பு இல்லாமல் செய்வதற்கு இந்த சின்ன ஒரு ஆன்டிடோட் உங்களுக்கு போதும். 40 வயதாச்சு, முட்டு வலி ஆரம்பிக்குது, மருத்துவர்கிட்ட போகணும், முட்டு தேய்மானம் ஆரம்பித்து விட்டதுன்னு சொல்கிறாங்க. எப்படி இதை நான் சரி செஞ்சுக்கலான்ற கேள்விக்கு வலி நிவாரண மாத்திரைகளை கொடுக்குறாங்க. இன்னும் 10 வருஷம் ஆகட்டும், மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்து கொள்ளலாம்னு சொல்கிறாங்க. எப்படி நான் தவிர்க்க முடியும்? வாரம் ஒரு முறை பிரண்டையை உணவில் சேருங்க. நம்ம ஆயுர்வேத மருத்துவத்தில், தமிழ் மருத்துவத்தில் பிரண்டை உப்புன்னு சொல்லுவோம். பிரண்டையை நல்லா சிறு சிறு துகள்களாக நறுக்கி உலர வைத்து எரித்து எடுக்கக்கூடிய சாம்பல். அந்த சாம்பலை ஒரு வாளி நிறைய இருக்கக்கூடிய தண்ணீரில் கரைத்து அந்த தண்ணீர் மேலட்ட எடுத்து கீழே தேங்கக்கூடிய அந்த உப்பு, இதை லேசாக சூடு செஞ்சிங்கன்னா வெண்மை நிறமான உப்பு கிடைக்கிறத பார்க்கலாம். இதுக்கு பேர் பிரண்டை உப்புன்னு பேர். ஒரு 100 கிலோ பிரண்டையை நம்ம போடுறோம்னா நமக்கு ஒரு 500 கிராம் அளவுக்கு இந்த பிரண்டை உப்பு கிடைக்கிறத பார்க்க முடியும். இந்த பிரண்டை உப்பை 2 கிராமிலிருந்து 500 மில்லிகிராம் வரை, அதாவது அரை கிராமிலிருந்து 2 கிராம் வரை இந்த பிரண்டை உப்பை மருத்துவ ஆலோசனையோடு நாம் எடுத்துக்கொள்ளும் போது எலும்புகளுடைய தேய்மானம், மூட்டுகளுடைய தேய்மானம், மூட்டுகளில் ஏற்படுகின்ற வலி, முதுகுத்தண்டில் ஏற்படுகின்ற வலி வரை அனைத்துமே படிப்படியாக குறைந்து ஒரு ஆரோக்கிய நிலையை மூட்டுகள் அடைவதை பார்க்கலாம். இன்றைக்கு முட்டு வலி இருக்கவங்க தான் அதை சாப்பிடணும்னு இல்லை, முட்டு வலி வரக்கூடாதுன்னு நினைக்கிறவர்களுக்கும் இன்றைக்கு பிரண்டை உப்பு ஒரு மிகச்சிறந்த மருந்து. ஆனால் பிரண்டை உப்பு சாப்பிடும்போது சில பத்தியங்கள் தேவை. அதனால் உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆயுர்வேத மருத்துவரை, சித்த மருத்துவரை சந்தித்து பிரண்டை உப்பு எப்படி சாப்பிடணும், அதற்கான பத்தியங்கள் என்னங்கிறத புரிஞ்சு சாப்பிட்டோம்னா நமக்கு எந்த சிரமமும் வராது. மருந்தாக சாப்பிட்றதை விட உணவாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதனால் வாரம் ஒரு முறையாவது பிரண்டை துவையல், நெய் போட்டு செய்த பிரண்டை துவையலை மதிய உணவோடு ஒரு ஸ்பூன் போட்டு நன்றாக சூடான உணவில் பிணைந்து நாம் சாப்பிட்டோம்னா பெரிய ஆரோக்கிய மாறுபாடு ஏற்படுவதை பார்க்க முடியும். பிரண்டைய உணவில் சேர்த்தா நமக்கு 10 பலன் நல்ல பலன் கிடைக்கும். என்ன கிடைக்கும்? செரிமானம் சீராக இருக்கும், வயிறு உப்புசம் இருக்காது, ஈரல் செயல்பாடு சீராக இருக்கும், பித்தப்பையில் கற்கள் ஏற்படாது, பெருங்குடல் சார்ந்த நோய்கள் ஏற்படாது, மலச்சிக்கல் ஏற்படாது, எலும்புகளுடைய பலம் நன்றாக இருக்கும், நன்றாக ஏப்பம் வருவதற்கு உதவியாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே மனம் சார்ந்த சில நோய்களுக்கும் உடல் சோர்வு சார்ந்த சில நோய்களுக்கும் கூட பிரண்டை மிகச்சிறந்த உணவு. என்னதான் நல்ல உணவாக இருந்தாலும் அடிக்கடி சாப்பிடக்கூடாது. வாரம் ஒரு முறை மதிய உணவோடு நெய் கலந்து இதை சாப்பிட்டோம்னா எந்த நோய் நொடியும் இல்லாமல் நாமும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.
நீட் தேர்வு இல்லாமல் டாக்டர் ஆக முடியுமா? இதோ குடியாத்தத்தில் அத்தி இயற்கை மருத்துவம் மற்றும் யோகா மருத்துவக் கல்லூரி. உங்கள் எதிர்காலத்தை நிர்ணயிக்க the best choice. அரசு நிர்ணயித்த கட்டணம் செலுத்தினால் மட்டும் போதும். தகுதி வாய்ந்த பேராசிரியர்கள், அனைத்து உபகரணங்கள் கூடிய நவீன ஆய்வகங்கள் மற்றும் டிஜிட்டல் கல்வி முறைகள், இணையதள வசதியுடன் கூடிய நூலகம், இயற்கையுடன் ஒன்றி பயிலும் யோகா பயிற்சி முறை, மாணவ மாணவிகளுக்கு போக்குவரத்து மற்றும் விடுதி வசதி உள்ளது. தமிழக அரசு மற்றும் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. இக்கல்லூரி வேலூர் மாவட்டத்திலேயே இந்திய மருத்துவ படிப்பிற்கான முதல் கல்லூரி. மேலும் அத்தி நர்சிங், அத்தி பாலிடெக்னிக், அத்தி இயற்கை மற்றும் யோகா மருத்துவமனை ஆராய்ச்சி நிறுவனத்துடன் உள்ளது. தற்போது சேர்க்கை நடைபெறுகிறது.
மேடம், இப்போ உங்க பேர் என்ன?
என் பேரு டாக்டர் மலர் தமிழ்ச்செல்வன்.
மேலும் விவரங்களுக்கு அத்தி இயற்கை மற்றும் யோகா மருத்துவக் கல்லூரி, காக்காத்தோப்பு, குடியாத்தம், வேலூர் மாவட்டம். தொலைபேசி எண் 04171228108, 9677561193.